அவர் பழனிவேலு, அவரு இன்ஜினியர் தான். அவர் கோயம்புத்தூர், அவர் சென்னையில் இன்ஜினியர் இருக்காருங்கய்யா.
சரி, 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 சரி.
அவரு இன்ஜினியர். அவர் 10 வருஷமா தொடர்பில் இருக்கார். இப்பதான் அவர் கூப்பிட்டு கூப்பிட்டு அவரை வந்து கிளாஸ் எடுக்கலாம். நல்ல திறமையானவர் தான். நல்ல தத்துவம் பேசக்கூடியவர் தான். இதை டெவலப் பண்ணணும். இப்போ நான் ஒருத்தன் தான் இருக்கேன். நான் ஒருத்தன் 25 வருஷம் நான் ஒருத்தன் தான் இருக்கேன்.
சரி, சரி.
இப்போ அவரை டெவலப் பண்றதுக்கு அவரை யூடியூப் சேனல் தொடங்க சொல்லியிருக்கேன். இப்ப யாரோ இன்னொரு 2 3 பேர் வரணும். யூடியூப் சேனல் அவரை தொடங்க சொல்லியிருக்காரு. அவர் இன்ஜினியராக இருக்கார். சைடு ஆஃப் இது வந்து இது ப்ராஜெக்ட் ஒர்க்கை செஞ்சால் நல்ல ரெண்டாவது தொழிலாக செய்யலாம். ப்ராஜெக்ட் ஒர்க்கை செஞ்சால் ரெண்டாவது தொழிலாக செய்யலாம். நல்லா நல்ல ஆங்கில புலமை இருக்கிறவர். அதனால பெரிய பெரிய இன்ஜினியரை, பெரிய பெரிய கார்பரேட் இன்ஜினியர்களை கரெக்ட் பண்ணலாம். கார்பரேட் இன்ஜினியர், கார்பரேட் நிறுவனத்தில் இருக்கலாம், அவங்க கரெக்ட் பண்ணலாம். கரெக்ட் பண்ணால் கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கலாம். வழி இருக்கு. போய் ஒரு 60-50,000க்கு சம்பளத்துக்கு வேலைக்கு இருக்கார் அவரு. அவரும் ஆமாம், அப்புறம் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன் நான். இப்போ அவர் இப்போ வந்தார். இப்போ ஏதோ அந்த பக்கத்தில் கோயில் விழாவாகிறது ஒரே சத்தம். அதில் டக்குன்னு அவர் போயிட்டாரு.
சரி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் வந்து கடுமையான மூட்டு வலி, முழங்கால் வலி, பல பிரச்சனைகள் இருந்தவர் தப்பிச்சார் 2015 16 காலகட்டத்தில்.
ம்.
ஆமாம்.
ஓ! சரி, சரி.
சென்னையில் வந்து கிளாஸ் நடக்கிறப்ப எங்கே இருந்தாலும் வந்துடுவார். சென்னையில் குடும்பத்தோடு வந்துடுவார்.
ஓ!
அவருக்கு ஒரு பையன், ரெண்டு பையன் நினைக்கிறேன்.
ம்.
ஒரு பையன் ரெண்டு பையன் நினைக்கிறேன். ஒரு பையன், ரெண்டு பேருமே இந்த சித்தர் கொள்கை உடையவங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே சித்தர் கொள்கை உடையவங்க.
ஓ! சரி, சரி.
அவர் சொந்த ஊர் திருவண்ணாமலை. சொந்த ஊர் திருவண்ணாமலை பக்கத்தால.
ம், ம்.
ஆமா. அவங்க அப்பாவுக்கு எந்த உடம்பு சரியில்லைனாக்கள் உடனே நம்ம கொள்கையை, நம்ம அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒரு நாள் நான் கூட இருந்து வெங்கடேசன் முறையை சொல்லி கொடுத்துட்டு வந்துடுவார். கரெக்டாக 4 நாள் நல்லாயிரும். 4 நாள்
நல்லாயிரும். ம்.
உடனே அங்கேருந்து கூப்பிட்டு சொல்லிடுவாங்க. உடனே போயிடுவார். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு உடனே போயிடுவார். நேரா புத்தகத்தை கொடுத்து எடுத்து ஒரு நாள் படிச்சு காமிச்சிட்டு எங்க அங்கிருந்தே என்னை கூப்பிடுவார், ஐயா அப்படின்னு. காரணம் அந்த குடும்ப சூழல். காரணம் அந்த வேலை வேலை நைட் டியூட்டிங்க அவங்களோட. சாயங்காலம் 6 மணிக்கு போனால் காலையில் 6 மணிக்கு வர்றது. இது எப்படி இருக்கும் வாழ்க்கை?
ம். ம்.
அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு நான் எவ்வளோ வழி சொல்லியிருக்கேன். அதனால இது ரெண்டாவது தொழிலாக ஆரம்பிங்கன்னு சொல்லிட்டே இருக்கேன். சரின்னு இருக்காரு. ஆரம்பிச்சு பேசணும். உங்க மாதிரி ஆளு இப்போ எங்க ஒன்றும் வகுப்புல வந்து வந்து பேசணும். பேசி பழகி வெங்கடேசன் புத்தகத்தை தமிழ்நாட்டில் ரெண்டாவது ஒரு ஆளா ஆங்கிலத்தில் சொல்லி கொடுக்குற மாதிரி வரணும். இதுல இங்கிலீஷ்ல வரணும்.
ம்.
இங்கிலீஷ்ல வரணும். நேற்று கூட ஸ்வீடன்ல பேசியிருக்கேன்.
சரி.
ஸ்வீடன் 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 குமார்கிட்ட பேசியிருக்கேன்.
ஆமா சாமி.
ம்.
ஆமா.
ஆமா.
ம்.
அவர் உடனே உடனே என்ன பண்ணான்னு தெரியல, ஒரு $50 போட்டு விட்டாரு. $50ல ஒண்ணுமே இல்லைங்க. $50ல ஒண்ணுமே இல்லை.
ஒண்ணும் இல்ல உங்களுக்கு. ம்.
நாம ஏதோ ப்ராஜெக்ட் நம்ம பொண்ணையே அப்போ ஒரு 2 வருஷம் இந்த கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நாம வந்து என்ன பண்ணணும்னு சொன்னா, நாம வந்து இந்த உணவில்லாமல் வாழும் கலை ப்ராஜெக்டாவே எடுத்து பண்ணலாம். அவ அது ஃபண்டு கோடிக்கணக்கில் வச்சிருக்காங்க ஃபண்டு.
கோடிக்கணக்குல இருக்கு. ம்.
ஆமா, அந்த ஃபண்டை நீங்க வந்து ஒரு $10 லட்சம் $20 லட்சம் வாங்கி வச்சுட்டு நீங்க வந்து 10 பேர்த்த ரிசர்ச் பண்ணி சப்மிட் பண்ண உலகம் எங்கேயோ போயிருங்க. பணம் சம்பாதிக்கிறது வந்து அறவழியில பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸி. அதாவது இப்ப இந்தியாவில முடியாது, ஏன்னா யாருக்கும் தெரியாது.
அதனாலதான் வந்து நான் ஃபாரின் ஃபாரின் நம்ம அந்த அனவே இந்த மாசத்துக்குள்ள போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாசத்துக்குள்ள கிட்டத்தட்ட 30,000 யூகே பவுண்டு செலவாகுதுங்க ஐயா. 30,000 யூகே பவுண்டு.
ம்.
ஒரு யூகே பவுண்டுக்கு 118 ரூபா, கிட்டத்தட்ட 35 லட்சம் பக்கமா வருது.
ம்.
பாதி கட்டியாச்சு, பாதி கடன் வாங்கியாச்சு, பாதி தான் கட்டியிருக்கேன். நம்ம ஒரு திடீர்னு போய் 35 லட்சத்துக்கு எங்க போறது? என்னோட 20 வருஷம் சேவிங்ஸ் எடுத்து கொடுத்துட்டேன். 20 வருஷம் சேவிங்ஸ்
ம். ம்.
கொடுத்தாச்சு. அது 50% தான் முடிஞ்சது. 50% கடன் வாங்கி கனரா பேங்க்ல கடன் வாங்கியாச்சு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அவங்க ஒரு வருஷத்துலேயே பிளேஸ்மெண்ட் கொடுத்துட்றாங்க. அதாவது டெக்னிக்கல் ஸ்டாஃபாக போயிடலாம். டெக்னிக்கல் ஸ்டாஃபாக போய் சரி பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு வந்து $25, 25 ஈகோ பவுண்டு கொடுக்குறாங்க.
ம்ஹ்ம். ம். ம்.
6 மாசத்துல ஈகோ பவுண்டு கொடுத்துருவாங்க. 6 மாசத்துல.
ஈக்கோ பவுண்ட் குடுத்துர்றாங்க.
ஆமா, ஒரு நாளைக்கு 20 யூகே பவுண்டு, 25 யூகே பவுண்டை கொடுக்குறாங்க. வயசு சின்ன வயசுனால 25 யூகே பவுண்டு.
ஓ! ஆ. ம்.
வயசு வயசாக ஆக 30 பவுண்டு, 40 பவுண்டு போகும். நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் ப்ராஜெக்ட் ஒர்க்கே எடுத்து செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம ப்ராஜெக்ட் ஒர்க் செய்யறதுக்கு தான் அங்கே போறாங்க. எப்படி இருந்தாலும் உங்க ப்ராஜெக்ட் நமக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இந்த project work art of living without food with space அடாப்டேஷனுங்கிற அந்த தியரியில நம்ம பண்ணிட்டாங்கன்னா இன்டர்நேஷனல் லெவலில் யாருமே கிடையாது. இன்டர்நேஷனல் லெவலில் நம்ம தான்.
ஃபர்ஸ்ட்டு நம்ம தான். பாப்பா தான் ஃபர்ஸ்ட்டு. ம்.
உலகத்துல நம்ம பொண்ணு தான் ஃபர்ஸ்ட். அதனால அந்த தைரியம் துணிச்சல் வரணும் இல்லையா? அதுக்கு நம்ம தான் மோட்டிவேஷனா இருக்க முடியும். நம்ம தான், நம்ம 10 20 பேர் தான் மோட்டிவேஷன். அந்த ஸ்வீடன்ல அவரு ஸ்வீடன்ல வந்து அவர் சொல்லிட்டாரு, அது விடுறது இல்லைன்ட்டாரு.
ம்.
அவரும் விடுறது இல்லைங்கிறாரு.
ம். சரி, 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 சரி.
அவர் ஸ்டாக்ஹோம்ல பேசலாங்கிற அவரு வந்ததுக்கு அப்புறம் பக்கத்தால நாம வந்து ஸ்டாக்ஹோம்லயோ ஸ்வீடன்லயோ அங்க இருக்கிற அப்சர்வேட்டரி சென்டர் இங்க இருக்கிறவங்களை பேச வச்சு நம்ம லிங்க் பண்ணி நம்ம ப்ராஜெக்ட் நம்ம கண்டுபிடிச்சது, நீங்க கண்டுபிடிச்சது நம்ம வெங்கடேசன் தியரியில கொண்டு வந்துடலாம் அப்படி. இந்த மாதிரி வெளிநாட்டுல ஒரு ஆள் வேணுங்க, ஸ்ட்ராங்கா ஒரு ஆள் வேணும் வெளிநாட்டுல.
ஸ்ட்ராங்கா வேணும்.
இப்ப நாம இந்தியாவில இருந்து கதறி ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க ஐயா.
ம், ம், ம்.
நம்ம என்ன பண்ண, 10,000 5,000 கொடுக்கல, இதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. 10,000 5,000 1 லட்சம் கொடுத்தாலும் வேலைக்கு ஆகாது. 1 லட்சம் கொடுத்தாலும்
வேலைக்கு ஆகாது.
ஒரு $1000 நெருங்காதுங்க ஐயா. $1000
நெருங்காது.
அப்ப நம்ம என்ன பண்ண முடியாது? அதனாலதான் அங்க போய் அதை, ஏன்னா நம்ம வெங்கடேசன் கொள்கையை நிரூபிச்சு அது வந்து நிரூபிக்கிறது. அதனாலதான் நம்ம ஐஐடி இல்லை, நம்ம குறைஞ்சபட்சம் ஐஐடிக்கு போச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் பண்ணிடலாம். இன்னும் வரல, அந்த நம்பர் இன்னும் வரல. அதே இந்த வாரத்தில் வந்துரும்னு நினைக்கிறேன். வந்துட்ட அப்புறம் அடுத்த ஸ்டெப் பண்ணலாம். இப்போ ஸ்வீடன்ல அவருக்கு நான் பண்ண போறேன். ஸ்வீடன்ல வந்து ஒரு அவருக்கு நான் பண்ண போறேன். அவர் வந்து இன்னும் ஒரு இன்ட்ரடக்ஷன் கிளாஸ் தான் முடிஞ்சிருக்குது. அதுக்குள்ள சென்னை வந்துட்டு அவர் சொந்த ஊர் சென்னை எங்கே தான் வந்துட்டு அவங்க அப்பா குடம்பு சொல்லிட்டு போயிருக்காரு. இப்போ முன்னாடி போயிட்டாரு குமார்னு சொல்லிட்டு. அவர் வந்து வெங்கடேசன் கொள்கையில் ஆர்வமுடையவர் தான். இடையில ஒரு 1.5 மாசம் பேசாம இருந்தாரு. அப்புறம் செய்தி போட்ட என்ன அங்க போய் பணம் சம்பாரிச்சு உட்காந்துட்டீங்களா, மறந்துட்டீங்களா? இல்லை சாமி மன்னிச்சுக்கன்னு சொல்லிட்டு ஒரு
ம்.
நேரா போட்டு விட்டாரு. ம்.
போட்டு விடுறது 5000.
அ.
நான் சொல்றேன் 5000 பெரிய பிரச்சனை இல்லையே.
<chuckles>
இந்த இந்த சயின்ஸ் எடுத்துட்டு போய் பணம் சம்பாதிக்கிறது ஒரு பிரச்சனை இல்லையா? இந்த சயின்ஸ் எடுத்துட்டு போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்ல நான் பண்றேன் அப்படின்ட்டாரு. அவரு முயற்சி பண்றாரு.
ம்.
ஆனா ஒண்ணு நம்ம ஃபீல்டுல நானே போய் எனக்கு பதிலா என் பொண்ணு போறாங்க அவ்வளவு. எனக்கு பதிலா என் பொண்ணு போறாங்க அவ்வளவுதான்.
ம், ம்.
சரியா? அதை வச்சு நாம பண்ணிக்கலாம். அவங்க உள்ள போயிட்டாங்கன்னா நம்ம வந்து உள்ள போயிடலாம். நம்ம வந்து நம்ம கருத்தை கொண்டு போய் ஒரு நமக்கு மினிமம் 5 வருஷத்துக்குள்ள நம்ம நோக்கமே 5 ஆண்டு திட்டம் தான்.
ம்.
நம்ம நோக்கமே
5 ஆண்டு திட்டம்.
5 ஆண்டு திட்டம் நாளைக்கே நடக்க போறது இல்லை. ஆனா பேச ஆரம்பிச்சிருவாங்க. 5 ஆண்டு திட்டங்கிறது நல்ல வலுவா பண்ணிடலாம். சரிங்களா? வேற ஒண்ணும் இல்லை. சரி, இன்னைக்கு சும்மா விசாரிச்சேன், நீங்க காலையில வரல, இப்ப எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ம். ம்.
அப்புறம் மறுபடியும் நம்ம இரவு 8 மணிக்கு பேசலாம்.
சரிங்க சாமி. சரி, சரி. நல்லது.
அப்ப இப்ப நாக்கு எப்படி இருக்கு? இந்த மயக்கம் எப்படி இருக்கு? கிறுகிறுப்பு எப்படி இருக்கு?
நாக்கெல்லாம்
நாக்கு நல்லா இருக்கு, நாக்கு நல்லா இருக்கு. ஆ ஆ
வேற இந்த இதுதான் கழுத்து இங்க பிடிப்பு இருக்குது சாமி. இங்க பிடிப்பு இருக்குது.
ஆ ஆ
அது கொஞ்சம் முந்தா நாள் இருந்தத விட இன்னைக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கு சாமி. முந்தா நாள் வந்து பிடிப்பு ஜாஸ்தியா இருக்கு.
அந்த வாட்டர்லயே போடுங்க. ம்.
ஆ லெமன்லயே சாப்பிடுறேன் சாமி. லெமன் தான் போட்டுட்டு இருக்கேன் இப்போ. ம்.
அதான் நாக்கு பாருங்க, நாக்கு மாறுது பாருங்க.
லெமன்.
நாக்கு நீங்க நாக்கு மாறிட்டு பாருங்க. இந்த சக்கரை நோயாளி இருக்கு, இந்த நாக்கு இப்படி இருக்காது. வெளில போயிடுச்சு பாருங்க. நாக்கு நீட்டும் பொழுதே தெரியுது.
ஆ.
8 8 8 பயிற்சி நம்ம உடம்புல வந்து 8 வித பயிற்சி இருக்குதுங்க. நாக்கு நீட்டினாவே மொத்த மொத்த பூடாவுக்கே சொல்லல. நாக்கை நீக்கிட்டு கண்ணையும் பார்த்தாவே தெரிஞ்சு போயிடும்.
ம், ம்.
வாயில வந்து இந்த வெள்ளை மஞ்சள் இருந்தா தான் அந்த வாடை அடிக்கும். இப்ப அந்த வாடையே இருக்காது. இந்த வாடையே
ம். ஆமா. இல்ல, இல்ல, இல்ல. ஆ.
நீங்க டென்டிஸ்ட் போனீங்கன்னா அவன் சொல்லிடுவான்.
இல்ல.
டென்டிஸ்ட் போனீங்கன்னா அவன் சொல்லினா வாடையே இல்லையும்பான். வா
இந்த ஃபர்ஸ்ட் டே நாள் வந்து தல சூடா இருந்துச்சு. ரொம்ப சூடா இருந்துச்சு. பயங்கரமா.
ஆ ஆ ஆ.
இந்த பக்கம்லாம் ரொம்ப ஆனா இப்ப வந்து அந்த சூடு வலியெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அப்படியே. அது இங்கெல்லாம் வந்து வலியா இருந்துச்சு ரொம்ப.
ம் ம்.
இப்ப வந்து அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. ம். இந்த இது வாட்டர் டயட்ல.
போடுங்க போடுங்க
இன்னைக்கு 3வது நாள் சாமி.
போடு. அருமை அருமை.
உங்க ஆசீர்வாதத்துல தான் சாமி.
நல்லது நல்லது.
ஆமா சாமி.
நாக்கு சேப்பா மாறிடுதுங்க. அப்ப பிளட்டு பயங்கர சேப்பா மாறிடும். நாக்கு சேப்பா மாறினா பிளட்டு சேப்பா மாறிடும்.
ஓ! சரிங்க சாமி, சரிங்க சாமி.
ஹீமோகுளோபின் நல்லா இருக்கு. பாடி வெயிட் வந்து ரெடியூஸ் ஆகும். நல்ல பாடி வெயிட் ரெடியூஸ் ஆனால் தான் அந்த சிகப்பு வரும். பாடி வெயிட் வந்து ரெடியூஸ் ஆகணும்.
ஆ சரி, சரி.
அந்த பாடி வெயிட்டுங்கிறது அன்வான்ட், அது இயற்கைக்கு அதாவது ஃபாரின் மேட்டர், அது தேவையில்லாத பொருள் அது.
ஆச்சரியமா இருக்கு. 3 நாள் இருக்க முடிஞ்சிருச்சே.
ஐயா இருக்கலாம், ஏன் வருஷ கணக்கா இருக்கலாம், தைரியமா இருங்க, நான் இருக்கேன்.
ஆ சரி சாமி, சரி சாமி.
என்ன சார் நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா? உடம்பை சுத்தப்படுத்துறீங்க. இது யாருக்கும் புரியல. சாப்பிடாமலே இருக்கிறது இல்ல, உடம்பை சுத்தப்படுத்திட்டு இருக்கிறீங்க, அவ்வளவுதான். என்ன அந்த பழைய எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். அந்த சாப்பிடணும் அது இது ஒரு கோடி எண்ணம் வந்துகிட்டு, வீடு கீடு ஹோட்டலு அது இது வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
என்னது
வந்துட்டே இருக்கும்.
இது வந்து அதாவது இன்னைக்கு தலைப்புல போட்டிருக்கேன்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வந்து குகை முறை வந்து வீட்டு முறையில கொடுக்குறேங்கிறேன்.
ம்.
சித்தர் குகை வாழ்க்கை வீட்டு முறை.
ஆ. ஆ super, super. அருமையான ஹெட்டிங் சாமி. ஆ.
டைட்டில் போட்டாச்சு.
அருமை.
டைட்டில் போட்டு நிறைய பேர் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. 2-3 பேர் வாழ்த்து இப்படி ஒண்ணு இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியலங்கிறாங்க.
ஆ.
சித்தர் குகை முறை வீட்டு, சித்தர் குகை முறையை வீட்டில் எப்படி செய்யறது? சித்தர் உணவில்லா குகை வாழ்க்கை, சித்தர் உணவில்லா குகை பயிற்சி முறை. இங்கிலீஷ்ல வந்து without food Siddhar cave home method with medical ரிப்போர்ட்னு சொல்லியிருக்கேன்.
ஆ.
மெடிக்கல் ரிப்போர்ட்டோடு மெடிக்கல் சயின்ஸோடு சித்தர் குகை வாழ்க்கை முறையை வந்து எப்படி வீட்டு முறையில் கொண்டு வருவது அப்படிங்கிற டைட்டில் கொடுத்தாச்சு. நீங்க பாருங்க, டைட்டில் போட்டிருக்கோம். சரிங்களா? அதனால இரவு 8 மணிக்கு இதை பத்தி பேசலாம். சரிங்களா? நன்றி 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 நன்றி.
நன்றி சாமி. நன்றி சாமி.